ஞானசம்பந்தர் பாடிய திருமுறை மூன்றாம் திருமுறைக்கு செல்வதற்கு முன்னால் அவருக்கு என்று சில தனிப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றன. ஏனைய அடியார்கள் போல ஞானசம்பந்தர் இல்லை. மற்றவர்களெல்லாம் அடியார்கள், ஒரு வகையிலே சொல்லப்போனால் அருளாளர்கள். ஞானசம்பந்தர் அடியாருக்கும் அடியார், அருளாளருக்கும் அருளாளர். அதை தாண்டி ஞானசம்பந்தர் ஒரு தனிப்பெரும் tamil தலைவர். தமிழர் தலைவராக 6ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாடு முழுமையும் பலம் வந்தவர் ஞானசம்பந்தர். அவருக்கு என்று சில தனிப்பட்ட சிறப்புகள் உண்டு. ஏனைய பெருமக்கள் எல்லோரும் தங்களை ரொம்ப பணிவாக இறைவன் முன்னால் தங்கள் கருத்தை பதிவு செய்வார்கள். தங்களை அடியவராக. வைணவ மரபில் சொல்லணும்னா தாசன், தாசானு தாசன், தாசானு தாசானு தாசன், அடிப்பொடி தொண்டர் அடிப்பொடி தொண்டர் அடிப்பொடி துகள். இப்படித்தான் தாசமார்க்கம் அல்லது தொண்டு நெறி. பின்னாடி ஞானசம்பந்தரை பார்க்க போகிறீங்க. தோழமை நெறி சுந்தரரை பார்க்க போகிறீங்க. எட்டாம் திருமுறை ஞான நெறி, சன்மார்க்கம் என்கிற ஞான நெறி மாணிக்க வாசகர். நாம் இன்றைக்கு சிந்திக்கிற ஞானசம்பந்தர் தனிப்பெரும் தலைவராக தமிழ்நாடு முழுமையும் பலம் வந்தவர். அதனால் அவர் பாடுகிற இந்த பதிகங்கள், இந்த மூன்றாம் திருமுறையோ முன்பு 2 நாள் பார்த்த முதல் திருமுறை, ரெண்டாம் திருமுறை பதிகங்கள் முடிகிற பொழுது ஏனைய அருளாளர்கள் மாறி முடிக்க மாட்டார். ஏனைய அருளாளர்கள் பதிகம் என்றால் 10 பாடல் இருப்பதுக்கு பதிகம். ஞானசம்பந்தர் ஒருவர் தான் அவர் அருளியிருக்கிற அந்த 384 பதிகங்களுக்கும் ஒவ்வொரு பதிகத்துக்கும் 11 பாடல் பாடியிருக்கிறார். இந்த 11வது பாடல் பயன் தருகிற பாடல். இந்த மயிலாப்பூரில் வந்து அவர் பாடுகிறார் என்றால், மயிலாப்பூர் என்னவோ தெரியல, ஞானசம்பந்தர் பதிகம் மட்டும்தான் நமக்கு கிடைக்குது. இறையருளினாலே நாவுக்கரசர் பாடியிருப்பார், கண்டிப்பாக வந்திருப்பார். திருவொற்றியூர் வந்த நாவுக்கரசர் கண்டிப்பாக மயிலாப்பூர் வந்து பாடியிருப்பார். திருவொற்றியூரிலே தங்கியிருந்து சங்கிலி நாச்சியாரை மனம் புரிந்து எழுத்தறியும் பெருமானை வணங்கி வழிபாடு செய்து அவரையே பொய் சொல்லலாம் என்று சொல்ல வைத்த சுந்தரர் கண்டிப்பாக மயிலாப்பூர் வந்திருப்பார். ஆனால் அந்த பதிகங்கள் நமக்கு கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை. அதை போலத்தான் திருவான்மியூர். ஆனால் என்ன ஒரு நமக்கு சிறப்பு என்றால், திருவொற்றியூர், மயிலாப்பூர், திருவான்மியூர் மூன்றுக்கும் ஞானசம்பந்தர் பதிகம் கிடைக்குது. மூன்றுக்கும் நமக்கு கிடைக்குது.
அதனால் அவர் பதிகத்தை முடிக்கிற பொழுது வெறுமனே முடிக்க மாட்டார். tamil வல்ல ஞானசம்பந்தன் சொன்ன 10, ஞானமல்ல tamil Sampanthan சொன்னது, என் ஆணை இது, நம்புங்கள், இனி பிறப்பு இல்லை. சம்பந்தருக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்புகள் என்ன என்று ஒவ்வொரு சிறப்பாக நீங்கள் பார்த்தால், சேக்கிழாரே என்ன சொல்றார்? 63 நாயன்மார் தனி அடியார சொன்னார், 9 தொகை அடியார சொன்னார். மொத்தம் 72 பேர் வரலாறு நமக்கு தெய்வ சேக்கிழார் சொல்லியிருக்கிறார். 72 பேர். யாருக்கும் சொல்லாத ஒரு சொல்லை ஞானசம்பந்தருக்கு தெய்வ சேக்கிழார் தருகிறார். சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தருளினார். மற்ற அடியார் போல அவர் பிறக்கல, திரு அவதாரம் செய்தருளினார் என்று தெய்வ சேக்கிழார் சொல்லுகிறார். திருத்தொண்ட தொகை பாடுகிற பொழுது 2 பேருக்கு மட்டும்தான் எங்கள் தலைவருங்கிறார். எம்பிரான் சம்பந்தருக்கு அடியேன், என்னுடைய தலைவர். இன்னொருத்தருக்கு அவர் சொன்னது திருமூலருக்கு சொன்னார், எம்பிரான் திருமூலருக்கும் அடியேன். எனவே ஞானசம்பந்தரை ஏன அடியார்கள் போல நம்ம பார்க்க முடியாது. அவர் என்ன சிறப்பு செய்தார்? ஏனைய அடியார்களை எல்லாம் என்ன பண்ணீங்க? 12 நாள் தொடர்ச்சியாக அதை கேட்க போறீங்க. ஞானசம்பந்தர் செய்த மிகப்பெரிய தொண்டு ஒரு 3-4 மட்டும் குறிப்பிட்டுட்டு நம்ம மூன்றாம் திருமுறைக்குள்ளே போகலாம். அவர் வாழ்ந்த காலத்தில் 6ஆம் நூற்றாண்டில் காபாலிகம், காபாலீஸ்வரர், காபாலிகம், காலாமுகம், மாவிரதம், பாசுபதம், பைரவம், இப்படி 5-6 பிரிவுகளாக பிரிந்திருந்த சைவம். அப்புறம் வீர சைவம் இருக்குது, காஷ்மீர சைவம் இருக்குது. இது புறநிலையில். அகநிலையில் திருமூலர் சொல்கிறார், திருமந்திரத்தில் இருக்கு சுத்த சைவம், கடும் சுத்த சைவம், மார்க்க சைவம், எல்லாம் திருமூலர் சொல்கிறார். இப்படி சைவர்கள் பிளவுபட்டிருந்த நேரத்தில் இந்த தலைவராக தோன்றிய ஞானசம்பந்தர் தமிழ்நாடு முழுமையும் எல்லா தலங்களுக்கும் நேரில் சென்று எல்லாவரையும் இணைத்து, அன்பால இணைத்து ஒரே சைவமாக இன்றைக்கு நாம் உட்கார்ந்திருக்கிறோமே இந்த tamil சைவம் அன்பு நெறிப்பட்ட சைவமாக உருவாக்கிய பெரும் சிறப்பு ஞானசம்பந்தருக்கு உண்டு. அந்த தலைவர் மட்டும் தோன்றவில்லை என்றால் நாம் இன்றைக்கு சைவத்தில் இப்படி ஒருங்கிணைந்து இருப்போமா? எவ்வளோ பெரிய மாறுதல்.
ஏன்னா திருமூலர் சொல்றாருன்னா அதுக்கு அடித்தளம் இட்டவர் செயலாக்கினவர் ஞானசம்பந்தர். அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் தான் அமர்ந்திருந்தாரே, அந்த கருத்துருவுக்கு செயல் வடிவம் கொடுத்தவர் ஞானசம்பந்த பெருமான். மிகப்பெரிய ஆற்றல் அவர்கிட்ட இருந்தது. அது மட்டுமில்லாமல் அவர் செய்த மிகப்பெரிய சமுதாய புரட்சி, திருக்கோயில்களை எல்லாம் சமுதாய கூடங்களாக மக்கள் கூடுகிற இடமாக மாற்றிய தனிப்பெரும் தலைவர் அவர். திருக்கோயிலை இசையோடு பாடலாம், பண்ணமைந்து பாடலாம், 1000 பேரை அழைத்து கொண்டு தலங்கள் தோறும் சென்று திருக்கோயிலில் இசை நாடகம் கூத்து வடிவில் ஏழிசையாய் இசைப்பயனாய் உள்ளவன் எங்கள் இறைவன் என்பதை நிரூபித்து காட்டி மக்கள் சமயமாக சைவத்தை உருவாக்கிய மாபெரும் தலைமை ஞானசம்பந்தருக்கு.